வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சட்னி. தேங்காய் இல்லாமல் அரைச்சிருக்கோம். தேங்காய் போட்டு அரைச்ச மாதிரியே இருக்கும் அந்த சட்னி டேஸ்ட்டு. ஆனால் தேங்காய் இல்லாமல் அரைச்சிருக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இப்போ இந்த சட்னி எப்படி அரைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வேர்க்கடலை சட்னிக்கு தேவையானது 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி தான், 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். 2 வெங்காயம் எடுத்து இதுமாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்க. நம்ம வதக்க தான் போகிறோம், அதனால பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து காஞ்ச மிளகாயும் போட போகிறேன், அதனால் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா கொஞ்சம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து வேர்க்கடலை வந்து ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். இதோட அளவு வந்து 100 கிராம். நான் ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ இதை வந்து தோலெல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே கூட போடலாம், ஆனால் நான் அந்த தோலெல்லாம் எடுத்துக்க போகிறேன். நான் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேர்க்கடலைக்கு பதில் உடச்ச கடலை கூட ஒரு கப்பு போட்டுக்கலாம் நீங்கள் வந்து. இப்போ இது எல்லாமே வதக்கிக்கலாம் நம்ம. பாருங்கள், ஸ்டவ்வில் ஒரு கடாய் காய வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும் பாருங்களேன், அதனால் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 3 மிளகாய் போடுறேன் நான். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லா செவந்ததும் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த வேர்க்கடலை வந்து நான் தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்க, போட்டுக்கலாம் நம்ம. வேர்க்கடலை வந்து ஏற்கனவே வறுத்தது தான், அதனால் லைட்டாக வதக்கிக்குங்க போதும். இப்போ இந்த சட்னி தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன், கல் உப்பு எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கணும்.
நீங்கள் இதிலே வந்து தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை. நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னா சட்னி இன்னும் உங்களுக்கு வந்து கூட வரும், உங்களுக்கு நல்லா திக்காக வரும். நான் சட்னி நல்லா கூட வரும். நான் வந்து தேங்காய் போடலை. இப்போ கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்குங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேர்க்கடலை வெங்காயம் தக்காளி நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு துண்டளவு புளி போட்டுக்குங்க. இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சட்னி பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. ரொம்ப திக்கில்லை, ரொம்ப தண்ணி இல்லை, திட்டமாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ ஊற்றி நீங்கள் அரைச்சிக்குங்க. அதுமாதிரி திக்காக அரைக்கணுன்னா கூட நீங்கள் அரைச்சிக்குங்க. இப்போ அரைச்சிட்டோம் பாருங்கள் சட்னி. இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கடுகு பொரியுது பாருங்கள். பொரியிறப்ப நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுருங்க. கடுகு பொரிஞ்சிச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்தளவு கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஆப்ஷன் தான். சட்னிக்கு போடலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் போட்டால் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சிட பாருங்கள். நம்ம அரைச்ச சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ தாளிச்சதை எடுத்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கிட்டோம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நம்ம தாளிச்சோம் பாருங்களேன், நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும் இந்த சட்னி. அதேமாதிரி தேங்காய் வேணுன்னா வச்சுக்கோங்க. இந்த சில பேருக்கு நம்ம வயசானவங்களாம் இந்த தேங்காய் சாப்பிட்டா நெஞ்சு கறிக்கும் பாருங்களேன். அதனால நீங்கள் தேங்காய் போட தேவையில்லை, இதே போதும். நீங்கள் இப்படியே அரைச்சிக்குங்க. தேங்காய் வேணும்னா உங்களுக்கு சட்னி ஆண்டு வரணும்னா கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ நான் இட்லி சுட்டிருக்கேன். இட்லிக்கு தான் இந்த சட்னி சாப்பிட போகிறோம். பாருங்கள், இட்லி வந்து நல்லா வெந்துடுச்சு. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குங்க. மேலே தண்ணி தொட்டு இப்படி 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 அமுக்கி பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ஒட்டாது, உங்களுக்கு கையில் ஒட்டாது. இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இட்லி எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்தமாரி தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா துணிலேயும் இட்லி வந்து ஒட்டாது. அது இல்லாமல் வந்து ரொம்ப நேரம் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இட்லி காயாது, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக. அதுமாதிரி துணிலேயும் இட்லி ஒட்டாமல் வரும் நல்லா உங்களுக்கு. பாருங்கள், இட்லி நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா சுட சுட இட்லி ஆவி பறக்க நல்லா புசு புசுன்னு இருக்குது இட்லி. இப்போ இந்த இட்லி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இட்லி பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்கும் இட்லி, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சட்னி ஊற்றிக்கலாம். இட்லி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. இந்த இட்லியை வந்து இந்த சட்னியில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா வச்சுங்களேன், எத்தனை இட்லி சாப்பிட்றதுனே தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிட்டுனே இருப்போம் நம்ம வந்து. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இட்லி, இந்த சட்னி. நீங்களும் இதேமாரி செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.